அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அன்பு ஜோதிட ரசிகர்களே வணக்கம். நான் உயர்தர நட்சத்திர ஜோதிட பேராசிரியர் Dr.K.S.Radhakrisnan. Gnanajothi உயர்தர நட்சத்திர சோதிடத்தின் மூலம் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எவ்வாறு உள்ளது என்பதை 1/5/2024 உங்களுடைய லக்னம் ராசிக்கு, கடக லக்னத்திற்கும் கடக ராசிக்கும் 11இல் இருக்கின்ற குருவினுடைய சாதனைகள் என்ன என்று இன்று உயர்தர நட்சத்திர சோதிடத்தின் மூலமாக ஆய்வு செய்ய இருக்கிறோம். வாருங்கள், பதிவுக்குள் செல்வோம். குரு கோளானது 11ஆம் இடத்தில் இருந்து கொண்டு வாரி வழங்குகின்ற அற்புதமான இடமாக ஜோதிட துறையிலே நாம் சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். அது உண்மையா? 11ஆம் இடத்தில் குரு இருக்கிறது என்றால் அதற்கு மேல் ஜோதிடத்தில் வேறு ஒன்றுமே இல்லை என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட குரு நமக்கு 6, 9, அப்படி 9க்குண்டான குரு 11இல் இருப்பதால் வெளிநாட்டின் மூலமாக கூட நமக்கு வருமானம் வேண்டும். 6ஆம் இடத்தில் வங்கிகளில் பணியாற்றுகின்றவர்கள், மருத்துவமனையில் பணியாற்றுகின்றவர்கள் எல்லாம் பெரும் மகிழ்ச்சியையும் வெற்றியையும் முன்னேற்றத்தையும் பெற வேண்டும் என்பது பொது விதி. ஆனால் இந்த குருவானது முதலில் சூரியனிலும் சந்திரனிலும் செவ்வாயும் சென்று 10/10/2024 வக்ரகதி ஆகிற 5/2/2025 வக்ரம் நிவர்த்தியாகி நேர்பாதியிலே சூரியன் சந்திரன் செவ்வாயும் எதுக்காலே ஆன்டி கிளாக் வைஸிலே செவ்வாய் சந்திரன் மீண்டும் மூன்றாவது முறையாக சந்திரன் செவ்வாயுமாக இந்த ஆண்டு தன்னுடைய சஞ்சாரத்தை தொடர்கிறது. குரு சூரியனுடைய சஞ்சாரத்தில் செல்லுகின்ற காலம் உங்களுக்கு வெற்றிகள் மிகச்சிறந்த பொற்காலமாக, தொழில்துறையிலே வெற்றிகள், அரசாங்கத்தின் மூலம் நன்மை, மருத்துவத்துறையிலே மிகச்சிறந்த வெற்றியை ஈட்டுகின்ற காலமாக தெரிகிறது. அதாவது 1/5 முதல் 12/6 வரை. பின்பு ரோகிணியில் செல்லுகின்ற காலமானது மிக மிக பொற்காலமாக வெற்றியை செய்கிறது. ஏனென்றால் சொந்த நட்சத்திரத்தில் திருவோணத்திலிருந்து ராசியையவே இந்த ராசி அதிபதி பார்க்கிறது. கேதுவும் பார்த்து உங்களுக்கு ஞானத்தையும் உயர்வையும் கொடுக்கிறது. குரு பார்க்கின்ற மூன்றாம் இடமானது ஐந்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது நீங்கள் கம்யூனிகேஷன், புதிய புதிய செய்திகள், நிதி குறித்தும் வெற்றிகள் குறித்தும் மகிழ்ச்சியான செய்திகள் உங்கள் சகோதரம் உட்பட பெற இருக்கிறீர்கள். பின்பு குரு 1, 2, 3, 4, 5ஆம் இடத்தை பார்த்து குழந்தை பெறுகின்றது.
பூர்வ புண்ணியத்தின் மூலமாகவும் கோயில் கட்டுவதன் மூலமும் குலதெய்வத்தின் மூலமாகவும் நன்மையை ஈட்டுகிறீர்கள் என்று ஜோதிட செய்திகள் சொல்கிறது. உங்களுடைய 7ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் இந்த ஆண்டு திருமணம், அதுவும் உங்களுடைய சந்திரன் சொந்த நட்சத்திரத்தில் சென்று அந்த இடத்தில் இருப்பதால் உங்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் ஏற்படுவதற்கு உரிய காலமாக இருக்கிறது. இப்படி குரு சூரியன் சந்திரன் செவ்வாயை செய்கின்ற நிலையிலே குருவினுடைய 11ஆம் வீட்டிலே இந்த கடக லக்னத்தில் யார் யாரெல்லாம் பிறந்து அவர்கள் சனியும் ராகுவும் திசா புத்திகள் நடக்குமானால் அவர்கள் வெற்றியை ஈட்டுகிறார்கள். அஷ்டமத்தில் இருக்கின்ற சனி குருவனுடைய நட்சத்திரத்தில் சென்று பெரும் வெற்றியை ஈட்டுகிறது என்று உயர்தர நட்சத்திர ஜோதிடம் சொல்கிறது. சனி ஆண்டு முழுவதும் ராகுவும் குருவனுடைய நட்சத்திரத்திலேயே வக்ரகதி உட்பட செல்கிறது. ராகு கூட 18/3 14/5 வரை போரட்டாதியிலே கீழே இறங்கி வருகிறது. ஆகவே சனி ராகு ஆகிய கோள்கள் உங்களுக்கு பெருத்த வருமானத்தையும் வெற்றியும் யோகத்தையும் உயர்வையும் சாதனைகளையும் மிகச்சிறந்த பண வரவையும் பணத்தை சேமித்து வைக்கின்ற நிலையுமாக இந்த ஆண்டு விளங்குகிறது. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் எழுதி அனுப்புங்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். தேவைப்பட்டு உயர்தர நட்சத்திரம் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த செல்போனிலே தொடர்பு கொண்டு மிக தெளிவாக உயர்தர நட்சத்திர சோதனம் என்னென்ன பலன்களை சொல்று கொண்டு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள தொடர்புக்கு வாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.